இந்த ரெண்டே பொருள் தான். ஒன்று மீனமிலம், இன்னொன்று எருக்கு கரைசல். எருக்கு கரைசல்னா என்ன? இரநூறு லிட்டர் ட்ரம்மில் நூற்றி எண்பது லிட்டர் தண்ணியோட எருக்கு இலை மொத்த நீளம் இருக்கு இல்லைங்களா, பாதியில் உடைக்கிறோம். கையில் கேரி பேக்கை மாட்டிக்கிட்டு குட் சின்ன சின்னதாக உடைக்கிறோம். இலை பூ தண்டு காயெல்லாம் உள்ளே போடுறோம், ஊற வைக்கிறோம். அஞ்சு நாள் ஊற வச்சு மரத்துக்கு மூணு லிட்டருன்னு ஊற்றுறோம். ஏக்கருக்கு எழுபது மரம், இரநூறு லிட்டர் தண்ணி மூணு லிட்ரு பிரித்து ஊற்றுறோம். அதே இதில் மூணு லிட்டரு மீனமிலமும் ஊற்றிக்கலாம், கொடுக்கலாம். எருக்கு செடி உங்களுக்கு தெரியும், வேலியில் சும்மா கிடக்கிறது. இந்த ரெண்டு மட்டுமே போட்டாங்க. எப்படி காய் பெருசாகும்? நல்லா தெரிஞ்சுக்கங்க. எருக்கில் இருக்கக்கூடியது மெக்னீசியமும் போரானும். இந்த மெக்னீசியம் போரானும் தான் ஒரு காய் வந்து நல்ல வடிவம் கிடைக்கிறதுக்கும், கட்டமைப்பு, கடிச்சா ஒரு தேங்காய் சில்லை கடிச்சா நறுக்கு நறுக்குங்குது பார்த்தீங்களா, அந்த கட்டமைப்பு அதை கொடுக்கறதும், அந்த இனிப்பு சுவையை கொடுக்கறதும், உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரோட அளவு முந்நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து நானூறு மில்லி இருக்கிற மாதிரி அமைப்பும் ஒருனோட வடிவம் கிடைக்கிறதுக்கு அடிப்படைங்க. அதான் அதில் இருக்குது. அந்த பொருளை பொறுத்தவரை நீங்கள் கடையில் போட்டு வாங்குறீங்களா, ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு வாங்குறீங்க. எருக்கு சும்மா கிடக்குதுங்க, அதை தூக்கி உள்ளே போடுங்க. இங்கே பாருங்கள், பொதுவாக அந்த சத்தெல்லாம் எப்படின்னா சோத்துக்கு சாப்பிட்றப்ப ஊறுகாயை தொட்டு சாப்பிட்றோம், சரிங்களா? தொட்டு சாப்பிட்றோம், அந்த அளவு தான் பண்ணணும். அதுக்காக அதையே ஊறுகாயவே நம்ம உணவாக சாப்பிட முடியாது, ஓகேங்களா? அது மாதிரி தான் அந்த திரவம். ஆனால் ஊறுகாய் இருந்தால் வேகமாக சோறு உள்ளே போதில் அந்த வேலையை தான் அது செய்யுது. அதனால் தயவு செய்து இந்த பதிவை பார்க்குறவங்க, ஏன்னா அன்றைக்கெல்லாம் கேட்டிருந்தீங்க சிவகங்கை மாவட்டத்துலேருந்து, ராம் புதுக்கோட்டையிலேருந்து கேட்டிங்கள்ல, உங்கள் மரம் நல்லா இருக்கணும்னா அந்த ஒரு பொருள் உங்களை காப்பாற்றும், எருக்கு இலை. ரெண்டாவது மீன் அமிலம். சும்மா இருக்கிறப்ப ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மீன் அமிலம் போட்டு வைங்கப்பா. பெயிண்ட்டு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, நாற்பது லிட்டர் பெயிண்ட் டப்பா போட்டு வச்சா அது அப்படியே ரொட்டீனில் ரொட்டேஷனில் கொடுத்துக்கிட்டே வரலாம். கொடுக்க கொடுக்க மரத்துடைய நோய் இல்லாத தன்மை இருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தென்னை மரத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய இலையோட நுனியெல்லாம் கருப்பு கலரில் காஞ்சி போய் கிடக்குதா? காஞ்சே இருக்குமா? இதுதான் குறைபாடு. சாம்பல் சத்து குறைபாடு, மெக்னீசியம் சத்து குறைபாடு, மணிச்சத்து குறைபாடு. இதை தான் நம்ம கொடுக்குறோம். இந்த ரெண்டு பொருள் மட்டும் குறைந்த செலவில், குறைந்த உற்பத்தி செலவில்.